எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரி, இன்னைக்கு வந்துங்க இந்த டீயை பற்றி பார்க்கலாங்க. டீ வந்துங்க இந்தியாவுக்கு வந்து நூற்றி எழுபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடியே வந்துடுச்சு அப்படிங்கிறாங்க. நூற்றி எழுபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே டீ வந்து இந்தியாவுக்கு வந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இந்தியாவில் வந்துங்க நம்ம தண்ணி குடிக்கிறோம். ஆனால் தண்ணி குடிக்கிறதுக்கு அடுத்தாப்புல அதிகமாக வந்து குடிக்கக்கூடிய பானம்னு எது எடுத்தால் அது வந்து டீ தான் அப்படின்னு சொல்கிறாங்க. டீ வந்துங்க உடம்புக்கு சாப்பிட்டா வலிமையும் புத்துணர்ச்சியும் கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க இந்த டீயை பற்றி. சீனாக்காரங்க அந்த பட்டு வணிகம் வந்து நிறைய பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த பட்டு வணிகம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பட்டுகளை வியாபாரம் பண்ணுறதுக்காக ஐரோப்பாவுக்கு கொண்டு போவாங்களாம். சீனாவிலிருந்து அந்த பட்டுகளை ஐரோப்பாவுக்கு கொண்டு போவாங்களாம். கொண்டு போகும்போது இந்தியா வந்து இந்தியாவிலிருந்து தான் போவாங்க. அப்போ வந்து அவங்க அந்த டீ குடிக்கிற பழக்கத்தில் இந்தியாவிலையும் ஏற்படுத்திட்டாங்கன்னு சொல்கிறாங்க. டீ வந்து இங்கே இந்தியாவில் வந்து பயிரிடணும்னு நினச்சப்ப அதை வந்து அஸ்ஸாம்லேயும் டார்ஜிலிங்லேயும் வந்து அந்த டீ பயிர் வைக்கிறதுக்கு பொருத்தமான இடம் இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சி சீனாவில் இருந்து நாற்றுகளை கொண்டு வந்து அங்கே தாங்க மொத மொத பயிரிட்டதா வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறாங்க. டீக்கு அடுத்தாப்புலைங்க இப்போ வந்து நம்ம காப்பி பற்றி பார்க்கலாம். காப்பி வந்துங்க சிலர்லாம் இருக்காங்க. சிலர் என்ன ரொம்ப பேர் காலையில் எந்திரிச்சதுமே அவங்களுக்கு வந்து காப்பி வேணும். நேராக காப்பி கொண்டு வந்து கொடுத்ததும் காப்பி வாங்கிட்டு கூட காப்பி குடிச்சுக்கிட்டே பேப்பர் படிக்கிறவங்க இப்போவும் ரொம்ப பேர் இருக்காங்க. அந்த அன்னைக்கு ஒரு நாள் ஒரு நாளைக்குள்ள பூரா எல்லா ஆற்றலையும் கொடுக்கக்கூடியது அந்த காப்பி தாங்க. அந்த காப்பி குடிக்கிறவங்களுக்கு அதை பற்றி தெரியும். காப்பி வந்து ஒரு நாளைக்கு தேவையான அவ்வளோ ஆற்றலையும் கொடுக்கக்கூடியது. பதினேழாவது நூற்றாண்டு பதினேழாவது நூற்றாண்டுக்கு பிற்பகுதியில் தான் வந்து இந்தியாவுக்கு காப்பி வந்திருக்குதுங்க. பாபா பூட்டான் என்ற யாத்ரிகர், பாபா பூட்டான்கிற யாத்ரிகர் வந்து ஏமன் நாட்டில இருந்து அவருடைய தாடியில அவருடைய தாடியில ஏழு காப்பி கொட்டைகளை மறைச்சு வச்சு கடத்திட்டு வந்திருக்காருங்க. அந்த முத முத காப்பி கொட்டை எப்படி வந்திருக்கு இங்க இந்தியாவுக்கு? அந்த பாபா புட்டான்கிறவரு அந்த யாத்திரி வந்து தன்னுடைய தாடியில ஏழு காப்பி கொட்டைகளை மறைச்சு கடத்திக்கிட்டு தான் வந்திருக்காரு.
கடத்திக்கிட்டு வந்து இந்தியாவில் வந்துங்க அதை கர்நாடகாவில் சந்திரகிரி மலையில் வந்து மொத மொத பயிரிட்டதாக தெரியுதுங்க. அந்த காப்பி கொட்டை சந்திரகிரி மலையில், கர்நாடகாவில் சந்திரகிரி மலையில் மொத மொத பயிர். இந்தியாவில் இப்போ வந்துங்க நிறைய காப்பி தோட்டங்க இருக்குது, காப்பி எஸ்டேட்டுங்க நிறைய இருக்குது. ஆனால் இதுக்கெல்லாம் வந்து ஏவுதளமாக இருந்தது அவர் அந்த யாத்ரி தாடியை மறைச்சு கொண்டு வந்தார் அந்த ஏழு காப்பி கொட்டை. அந்த காப்பி கொட்டை தான் அதுக்கெல்லாம் காரணம். அதுதான் ஏவுதளமாக இருந்திருக்கு. அந்த அப்படி அவர் கொண்டு வந்த அந்த அது அதுதான் வந்துங்க இப்போவும் வந்து இப்போவும் இந்தியாவில் விளையிற காப்பி கொட்டைகள்லேயே எழுபது பெர்சன்ட் வந்து கர்நாடகாவில் தான் விளையுதுங்க. வேறொரு நல்ல பதிவோடு உங்களை மறுபடியும் நான் சந்திக்கிறேங்க. நன்றி.